Dr. Shiva காணொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழகத்தில் ஒரு பக்கம் மழை, கடுமையான மழை இருக்கு. மறுபக்கம் விஜயனுடைய தாக்கம் ரொம்ப இடியுடன் கூடிய மழைங்கிறது மாதிரி இருந்துட்டு இருக்கு. அரசியல் சுனாமி வீசி கொண்டிருக்கிறது. அவர் ஆட்சியை பிடிப்பாரா பிடிக்க மாட்டாரா, எதிர்கட்சி தலைவராக ஆவாரா ஆக மாட்டாரா, அப்படியெல்லாம் விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. இதை யாரு தீர்மானிக்கணும் அப்படி என்று சொன்னால், இதை தீர்மானிப்பவர்கள் மக்கள் தான். ஒரு முறை அப்படிதான் கலைஞர் தான் முதல்வர், தமிழக முதல்வர்னு சொல்லி கூட்டணியெல்லாம் தீர்மானிச்சிருந்தாங்க. திமுகவில் இருந்த கூட்டணி எல்லாம். எம்ஜிஆர் அவர்கள் பேசும்போது சொன்னார், ஆல் இண்டியா ரேடியோவில் பேசும்போது, தேர்தலில் அந்த பரப்புரையில் பேசும்போது சொன்னார், தமிழகத்தினுடைய முதல்வர் யார் வேண்டும் என்பதை தீர்மானிப்போம் மக்களாகிய நீங்கள் தான், இடமே கூட்டணி கட்சி தீர்மானிப்பது அல்ல அப்படி என்று சொல்லி அவர் முதல்வர் ஆயிட்டார். 1977 ஆயிட்டாரு. 87 வரலும் இருந்தாரு. கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் உண்மையிலே ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுன்னு இருந்தாரு. கமலஹாசன் அடிக்கடி இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல, இந்த கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறும்னு. அந்த காலம் வேற, ஓட்டா தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க 18 வயசு நிரம்பினவங்களுக்கெல்லாம் ஓட்டு அப்படின்னு வந்துட்ட பிறகு கரெக்டா எல்லாருக்குமே நல்லா தெரியும், மொபைல் இல்லாத பையனை பார்க்க முடியாது. சாதாரண 5 வயசு பிள்ளைய வந்து மொபைலு. இப்ப என்னுடைய பேரன் இருக்கிறான், ஆன் பண்ணிடுவான் டிவியை, மொபைலில் ரிமோட்ல ஆஃப் பண்ணிடுவான். அதனால வாக்கு வங்கிங்கிறத நம்ம ஆன்லைன்லயே என்னென்ன உண்டுன்னு செய்திருவாங்க. அது முடிஞ்சு போன கதை, இது பழைய கதையை ரிப்பீட் பண்றாங்க. இது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட பேசுறது. இப்ப என்ன அப்படின்னா, இது கட்சி என்று வந்து விட்டது, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக மாறிவிட்டது. இப்ப என்ன அப்படின்னா, போர்க்களத்துல ஒப்பாரி எதுக்குங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவர் தெளிவா என்ன சொல்லிட்டாரு, என்னுடைய எதிரி திராவிட முன்னேற்ற கழகம், அரசியல் எதிரி அப்படின்ட்டாரு. பாஜக பத்தி பேச வேண்டியதில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது இபிஎஸ் அணியில இருக்குங்கிறதுங்கிறத தவிர, அதுல டிஎம்கேயும் இருந்தாங்க. அது ஒரு அன்டச்சபிலிட்டி பார்ட்டின்னு எல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அது ஒரு துணை இணை அப்படின்னு தான் பாஜக இருக்கிறத தவிர, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேயா டிஎம்கேன்னு இருந்தது. இப்போ ஏடிஎம்கே வருமா இல்லையாங்கிறது ஒரு கேள்வி வந்து விட்டது. ஏடிஎம்கேவும் விஜயும் சேர்ந்தால், தமிழக வெற்றி கழகம் சேர்ந்தால் நிச்சயமாக ஆட்சியை பிடிப்பார்கள் அப்படி என்பது முடிந்து போன கதை. ஆனால் அது ஏற்படுமா இல்லையா? ஏன்னா பிஜேபியை எதிரி அப்படி என்று சொல்லிவிட்டார். அவர் வந்து பொது எதிரி, என்னுடைய தத்துவார்த்த எதிரின்னு சொன்ன பிறகு அதனுடன் கூட்டணி இருக்கிற இபிஎஸ் அவர்களோட கூட்டணி வைப்பாரா இல்லையா, அல்லது இபிஎஸ் அவர்கள் வந்து பாஜகவை கலட்டி விட்டுட்டு இவர் தவெகவோட தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி செய்வாரா என்பதெல்லாம் ஒரு கேள்வி. இதெல்லாம் ஹைபாத்தட்டிக்கல், இதெல்லாம் ஊகம். இப்ப நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, எதிரியை வெல்லுவதற்கு போரிடுவதற்கு முன்பு நம்மளுடைய அணி, நம்மளுடைய படை வலுவாக இருக்கிறதா என்பதை செக் பண்ணணும். அதான் முக்கியம். தளபதிகள்லாம் இருக்கிறாங்களா, எதிரியை வெல்வதற்கான பிரயோகம் பண்ற ஆயுதங்கள்லாம் சரியா இருக்கா, இதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கின்ற போர் தந்திர உபாயம் சொல்லுகின்ற தந்திரவாதி இருக்கிறாரா, சித்தாந்தவாதி இருக்கின்றாரா அப்படி என்று பார்த்தால் உண்மையிலேயே இப்ப நடந்த நாகப்பட்டினம், திருவாரூர்ல நடந்ததுங்கிறது ஒரு வெற்றியான கூட்டம் தான். அது முழுக்க முழுக்க வெற்றி, எல்லாருக்குமே திருப்தி. இதற்கு முன்பு நடந்த அவருடைய பரப்புரை கூட்டத்தை விட இப்பொழுது ரெண்டுமே வந்து மிக தெளிவாக, சுருக்கமாக, ஆணித்தரமாக எதிரி வந்து யோசிக்கின்ற அளவுக்கு அவர் பேசிவிட்டார். அங்க உள்ள குறைபாடுகள் எல்லாம் சொல்லவும் அதற்குள்ள மந்திரிகள்லாம் பேசினாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசும் வந்து உண்மையை எப்படி பரிசீலனை செய்து எது சரி எது தவறு என்றெல்லாம் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. வெளிநாட்டு முதலீடெல்லாம் சொன்னதெல்லாம் வந்து அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. 15,000 கோடி, 30,000 பேருக்கு வேலை உண்டு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. புரிந்துணர்வு ஒப்பம் போட்டது எல்லாமே விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அவங்க அரசு தரப்புல இவருக்கு வந்து இவர் கொடுத்த சவாலுக்கு வந்து சமாளிக்கின்ற வகையில் ரொம்ப கண்ணியமா நடந்துக்கிட்டாங்க. ரொம்ப பாராட்டுக்குரியது. இப்போ என்னன்னா, ரெண்டு பேருக்கு தான் போட்டி, திமுகவுக்கு தான் நான் போட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுல என்ன கண்ணுன்னா, திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு வெல் ஆர்கனைஸ்டு பார்ட்டி. குக்கிராமத்திலிருந்து மாநகராட்சி வரையிலும் என்ன எப்படின்னா ரொம்ப அருமையா அவங்க சிஸ்டம் இருக்கு. அது போல இது அமைக்கப்பட்டிருக்கிறதாங்கிறது ரொம்ப முக்கியம். அதுல இவர் பேசியிருக்காரு. இப்ப எனக்கு என்னன்னா, சித்தாந்த ரீதியில இவர்கிட்ட தெளிவு இருக்கா, இவருக்கு சித்தாந்தவாதிகள் இருக்கிறாங்களா அப்படின்ட்டு எழுதி கொடுத்ததுல கூட அங்கங்க குறைபாடு இருக்கும், அது ஒன்றும் தவறில்லை. இபிஎஸ் பேசும்போது கூட கம்பராமாயணத்தை எழுதியவர் யார், சேக்கிழார்னு சொன்னார். அது பேர்லயே கம்பன் எல்லாம் இருக்கு. இது ஒன்றும் தவறானது இல்லை. இது வந்து அவங்கெல்லாம் ஒரு இலக்கியவாதி இல்லை, அவர் வந்து மெத்த படித்த மேதாவி இல்லை. அதுல நடக்கின்ற தவறுகள் என்பது ஏற்புடையதுதான். இங்க நீங்க என்னன்னா, நீங்க எந்த பக்கம் இருக்கீங்க?
நீங்க சோசலிசமா கேபிட்டலிசமா அல்லது கலப்பு பொருளாதாரமா என்பதை பொருளாதார ரீதியிலும் அரசியல் ரீதியிலும் சமூக ரீதியிலும் சொல்லணும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், தேமுதிகவா இருக்கட்டும், எந்த கட்சியா இருந்தாலும் அடிப்படையில திராவிடம்னு வச்சிட்டதுனால, திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி எல்லாம் வச்சிட்டதுனால இதுல என்ன ஆயிடுதுன்னா ஹிடனா இருக்கு. அந்த பிலாசபி வந்து ஹிடன். பெரியார்கிட்ட இருந்து 1944 திராவிட கழகம்னு வந்து திராவிடன்னு வரும்போது சொல்லியும் சொல்லாமலும் அவர்கள் எதை சார்ந்து இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகின்ற அளவில அந்த சித்தாந்தம் இருக்கு. இப்ப இவர் என்ன சித்தாந்தம்னு தெரியல. அப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்படி வந்து துடுப்பு இல்லாத படகா பயணிக்க முடியாது. இப்ப பேசினா கூட இவர் எதற்காக இருக்கிறார், இந்த கட்சி எதை நோக்கி பிரயாணம் பண்ணுகிறது, எந்த ஊருக்கு போவது, டெஸ்டினேஷன் என்ன அப்படி என்பது இருக்கு. அதை விளக்கணும். இப்ப நான் அதுக்கு தான் நான் வந்து இந்த யூடியூப்ல போடும்போது போட்டுவேன், மண்டையை போட்டு உடைச்சிக்க வேண்டியதில்லை. நம்ம அரசியல் சாசனத்திலேயே directive principle of state policy அப்படின்னு இருக்கு. அரசு வழிநடத்தும் நெறிமுறை கொள்கைகள்னு நம்ம இந்திய கான்ஸ்டிடியூஷன்ல 39A article 39 ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, அதுல இருந்து நம்ம செக்குலரிசம், சோசலிசம், சோசலிசம் வந்து ஜனநாயக சோசலிசம். இதை தான் நம்ம அடிக்கடி சொன்ன 42வது அரசியல் சாசன திருத்தத்துல 1976 எமர்ஜென்சி நெருக்கடி காலத்துல அது பாஸ் பண்ணப்பட்டது, அது இன்கார்பரேட் பண்ணப்பட்டது. அதை பிஜேபி எதிர்த்தாலும் பிறகு ஆட்சியில வந்தது எடுக்கணும்னு சொன்னாலும் இன்ற வரையிலும் எடுக்கல. அப்ப இது எப்படின்னா, இந்தியன் ஈத்தோஸ், இந்திய பண்பாட்டுக்கு அந்த விழுமியங்களுக்கு ஒத்து போகின்றது. செக்குலரிசம் அப்படின்னா சமய சார்பின்மை, மதத்துக்கு எதிர்ப்பு இல்லை, எல்லா மதத்துக்கும் ஆதரவாக இருப்பது. மற்ற நாடுகள்லாம் மதத்துக்கு வந்து எதிராக இருக்கிறது, அரசு தலையிடக்கூடாது என்பது. இங்கு அரசு தலையிடலாம். இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திலே HRNCல பாபு வந்து கிட்டத்தட்ட 5000 கோளுக்கு நாங்க குடமுழுக்கு செய்வோம் அப்படிமா, அதுல தமிழா சான்ஸ்கிரிட்டாங்கிறது அது வேற. ஆனால் இங்க வந்து குடமுழுக்கு செய்வதற்கு பக்திக்கு வந்து மத சார்பின்மைங்கிறது. அப்புறம் அடுத்தது சோசலிசம். இந்த சோசலிசம் என்பது பணக்காரன் மேலும் பணக்காரனா ஆகி கொண்டு போகக்கூடாது, ஏழை மேலும் ஏழையா ஆகி இருக்கக்கூடாது. இந்த இடத்துலதான் நான் டாக்டர் மூவா அவர்கள் சொன்னதை நான் அடிக்கடி சொல்லுவேன். அவர் சொன்னது எனக்கு நல்லா பிடிக்கும். அதாவது தண்ணி வருது, டேம்ல இருந்து வருது, நீர்த்தேக்கத்திலிருந்து வருது அப்படின்னா எல்லா வயலுக்கும் பரவி குட்டைங்கிறது கடைசியில நிற்கும், மடுவுங்கிறது அங்க போய் நிற்கும். எக்ஸஸ் வாட்டர், பயன்படுத்தப்படாத மீதி உள்ள தண்ணி போய் நிக்கிறதா மடுவு, அது வந்து பாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அந்த குட்டையில போய் நிற்கும். அப்படி இருந்தா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லா வயலுக்கும் தண்ணி தேவைங்க இருக்கும்போது அங்கெல்லாம் தண்ணி தேங்காய் போவாமல் பாய்ச்சாமல் இங்கு வந்து அதை எடுக்க வேண்டும். அது அரசாங்கம் செய்ய வேண்டும். அதுக்குதான் என்னன்னா இயற்கை வளங்கள், அது நிலவளமா இருக்கட்டும், காட்டு வளமா இருக்கட்டும், மலை வளமா இருக்கட்டும், மினரலா இருக்கட்டும், எல்லாமே இந்த நாட்டு மக்களுக்கு சொந்தம். அது மட்டுமே ஒருத்தவனுக்கு எப்படி இருக்க முடியும்? நான் இன்னைக்கு செய்தி படிக்கிறேன், ஹிந்துல பாக்குறேன், அமேசான் காடு வந்து ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த ஒருத்தவன் ஃபுல்லா வாங்குறான்னு, அது எப்படி இருக்க முடியும்? அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு செயற்கை காடே உற்பத்தி பண்ணியிருக்கிறார் முகேஷ் அம்பானி. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இது செய்யாமல் பொருளாதாரத்துல கீழ்மட்ட மக்களுக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது. உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, போக்குவரத்து, சுகாதாரம் இது தர முடியாது, தரல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில எந்த 800 கோடி அப்படின்னா கிட்டத்தட்ட 200-250 கோடி பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா மிர்டால் வந்து ஏசியன் டிராமா எழுதினார். அதனுடைய தலைப்பு என்ன? ஏசியன் டிராமான்னு சுருக்கமா சொல்றது, and enquiry to the poverty of South ஏசியான்னு இருக்கு. தெற்கிழக்கு ஆசிய நாடுள்ள வறுமையை பத்தி இருக்கு. அதனால இங்க இவர் முதல்ல சித்தாந்தத்தை போகணும். அதுக்குள்ள சித்தாந்தவாதிகள் இருக்கிறார்களா அப்படி என்றா இல்லை. இப்ப எனக்கு வந்து தெரியாதுன்னா ஒண்ணும் தப்பு இல்லை, அது வந்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப அக்பர் வந்து 13 வயதிலேயே அவர் வந்து சக்கரவர்த்தி ஆகினார். டெல்லிக்கு பாதுஷாவானார். டெல்லின்னாவே டெல்லிஸ்னாவே பர்ஷியன் வேர்டு. டெல்லி அப்படிங்கிறது டெல்லியில ஒருத்தன் வந்து பாதுஷாவா ஷாவா ஆனான்னா he becomes the king of the kings, emperor ஆகுறான்னு பொருள் டெல்லிஷ். அந்த மேப்பை படிச்சோம்னா. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் இங்கு வந்து நீங்க ஆட்சியை பிடிக்கும் வரணும்னா என்னத்தை செய்வதற்கு அதுக்கு என்ன இது முன்கூட்டி சொல்லணும், ப்ளூ பிரிண்ட் சொல்லணும், அதான் அறிக்கை. அதை மிக சீக்கிரம் வரும் அப்படின்லாம் சொல்லி இருக்கிறாரு, அதை செய்யணும். இப்ப நான் வந்து அக்பர் சொன்னேன் என்னன்னா, அக்பர் 13 வயசுல வந்தாரு, பைராம் கான்னு ஒரு மாமா தான் வளர்த்தாரு. இருந்தாலும் Akbar the great, Ashoka the great, Peter the great அப்படிங்கிற மாதிரி கிரேட் வந்து இந்தியன் ஹிஸ்டரியில அவர் தான் பண்ணார், அசோகாவும் அவர் தான். அப்படின்னா என்னன்னா எழுத படிக்க தெரியாத அக்பருக்கு தீன் இலாகி என்று எல்லா மதத்தினுடைய கொள்கை எடுத்துட்டு ஒரு புதிய மதத்தை ஸ்தாபித்தார். அக்பர் நீண்ட காலம் ஆண்டார், நில அளவெல்லாம் செய்தார். அப்ப என்ன அறிஞர் குழுவை அற்புதமான ஆட்களை வைத்துக் கொண்டு இந்த நாட்டினுடைய நலனுக்கு மக்களுடைய மகிழ்ச்சிக்கு தகுந்தபடி செய்தார். அப்ப ஆலோசனை ராஜா தொடர்மால் அப்படின்னு ரெவன்யூ மினிஸ்டர் இருந்தாரு, பீர்பால்னு இருந்தாரு, எல்லாம் தான்சென்னு உலக புகழ்பெற்ற பாடகன் அவர் காலத்துல இருந்தாரு. அதனால அக்பர் காலம் வந்து பொற்காலம் என்று சொல்லணும். அதனால எந்த அனுபவமும் இல்லாம சினி ஃபீல்ட்ல இருந்து வந்திருந்தாலும் கூட யாரிடம் என்ன யோசனை கேட்க வேண்டும் என்று செய்யணும். ஒண்ணும் இல்ல, திமுகவுல வந்து திமுகவை, திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். 1949 செப்டம்பர் 17 ராபின்சன் பூங்காவில் செய்தார் அப்படின்ட்டு. ஆனா அவர் என்ன பண்ணாருன்னா, அதுக்கு 2 ஆண்டு தான் இருந்தார். 1967 ஆட்சி பிடிச்சி 69 இறந்துறாரு, 2 ஆண்டு. பிறகு கலைஞர் தான் வர்றாரு. அப்ப எப்படின்னா, ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சியையும் வலுப்படுத்தி ஆட்சி நீண்ட காலம் இருப்பதற்கு அவர் ஒரு உருவனை செய்தார். அவருடைய ஸ்ட்ராட்டஜி, அவருடைய வியூகம் தான் காரணம். 13 முறை நின்னாரு, 13 முறை வெற்றி பெற்றார். எந்த கட்டத்திலையும் அவர் வந்து தோற்கவில்லை. மத்தியில கூட்டாட்சி, மாநில சுயாட்சி என்பதை சக்சஸ்ஃபுல்லா செய்தார். அதனால பாத்தீங்கன்னா, கட்சியை அண்ணா ஆரம்பித்தாலும் அதை நிலைநிறுத்திய பெருமை தமிழக அரசியல்ல, இந்திய அரசியல்ல ஒரு வலுவான மாநில கட்சி ஆக்கிற பெருமை வந்து கலைஞரை சாரும். அதே போல பாத்தீங்கன்னா, ரஷ்யாவுல வந்து லெனின் 1917 அக்டோபர் ரெவல்யூஷன் பிடிச்சாலும் அவர் இறந்த பிறகு அந்த ரஷ்ய ரெவல்யூஷனை வெற்றி பெற செய்து அதை நிலைநிறுத்திய பெருமை ஸ்டாலின் தான் சாரும். அது மாதிரி ஆட்சியை பிடிக்கிறதாலும் பிறகு என்ன வரணும், 2ஆம் தர 3ஆம் தர தலைவர்கள் அப்படியெல்லாம் இருக்கணும். படத்தலைவர்கள் பல இது இருக்கணும். அப்படி இல்லை, இதுதான் சொல்லுவான் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட்னா என்ன. ஒண்ணுமே இல்லை. நான் பாக்குறேன், இப்ப டிசிஎஸ் சிறுசேரியில் இருக்கு, 10,000 பேர் வேலை செய்யறான் தமிழ்நாட்டுல. அங்கெல்லாம் இங்க பாத்தீங்கன்னா அவங்க பாம்பேல இருக்காங்க, சந்திரா இருக்கிறார், பாம்பேல இருக்கிறாரு. ஆனா என்ன நடக்குது, அங்கே இருந்தே வந்து பிரமாதமா நடத்துறாங்க. அதே மாதிரி அமெரிக்காவுல இருக்கிற டெஸ்லா ஓனர் இருக்கான்னா இங்க நடக்குது. இப்ப அதனால என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால், கட்சியை பலப்படுத்த வேண்டும், சித்தாந்த ரீதியில் அது நடவடிக்கையில் கொள்ள வேண்டும். இப்போ பேசுனதெல்லாம் வந்து அது பரப்புரையில ஒரு கிளுகிழுப்ப, ஒரு வந்து சாதாரணமா மக்களை வந்து தேர்தலுக்கு தயார்படுத்துவது. நான் தான் வந்து திமுகவை எதுக்குறவன் அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்டு. நான் என்ன ஒரு நிகழ்ச்சியை மட்டும் சொல்லி முடிக்கிறதுக்காக விரும்புறேன். எப்படின்னா, விசு அரட்டையரம் நடந்தது, கும்போணத்தில் நடந்தது. நான் கல்லூரியிலேருந்து வந்த பிறகு ஒரு போர்டை பார்த்தேன். ஒரு பெரிய லாட்ஜில் அந்த நிகழ்ச்சி நடக்குது, ஆட்கள் தேர்வு செய்யறாங்க. அது அரட்டரங்கம்னு அந்த சன் டிவியில அந்த காலத்துல மிகப்பெரிய ப்ரோக்ராம் விசுனுடைய அரட்டையரங்கம். நான் போயிட்டு ஸ்கூட்டரை நிறுத்திட்டு அந்த மாடியில போனேன். என்ன தலைப்பு அப்படின்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு மதியா நிதியா விதியா அப்படின்னு. நான் மதின்னு சொன்னேன். மதின்னு சொன்னதும் நான் என்ன பண்ணேன், காரணம் ஒரு 2-3 சொன்னேன். அதுல முக்கியமா ஒண்ணு எப்படின்னா, நம்ம சர் ஐசக் நியூட்டனை பத்தி எல்லாரும் சொல்லுவாங்க. அதாவது ஒண்ணும் இல்லை, அவருடைய லேப்ல பூனையெல்லாம் இருந்தது, ஆசையா வளர்ப்பாரு, மனிதநேயமிக்க மாமனிதன். அப்ப அந்த பூனைக்கு வந்து பெட்டி செய்யும் போது, இது எல்லாரும் சொன்ன கதை தான், ரெண்டு டோர் வைக்க சொல்லுவார். பெரிய டோர் ஒன்று, சின்ன டோர் ஒன்று வைப்பார் அந்த பெட்டிக்கு. இதுல வந்து என்ன பண்றாரு அவன், அந்த கார்பெண்டர் என்ன பண்றாரு, இவர் பெரிய சயின்டிஸ்ட், அந்த நியூட்டன் எரானே உண்டு. அவர்கிட்ட கேட்குறான், ஏங்க சின்ன டோர் ஒன்று பெரிய டோர் ஒன்று என்ட்ரன்ஸ் வைக்க சொல்றீங்களே அப்படின்றதுக்கு, ஒன்றும் இல்லை, சின்ன பூனை சின்ன வழியா வரும், பெரிய பூனை பெரிய வழியா வரும். உடனே அவன் கேட்குறான், தப்பா எடுத்துக்காது ஐயா, பெரிய டோருல போற பூனை பெரிய பூனை போகும்போது அது வழியாவே சின்ன பூனையும் போவாதா அப்படின்னு கேட்டதும் டப்புன்னு ஒரு ஷாக் ஆயிடுச்சு. அப்ப இது என்ன தெரியுமா நினைக்கணும் அப்படின்னா, கிரேட்டஸ்ட் சயின்டிஸ்ட் சர் ஐசக் நியூட்டன் புயிர் பூசை எல்லாம் பண்ணாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் பிறகு ராக்கெட்லாம் விடுறது, பழைய இதெல்லாம் போச்சு. அது என்ன இங்க சுருக்கமா நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னா, அவர் மூளையில அந்த பிரச்சனையில மூளை அப்ளை பண்ணல. இதான் பெரிய ஜட்ஜா இருப்பாங்க, மோசமான ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பான். அது வந்து இவரு பொய் சொன்னார், உரம்புக்கு உண்மைக்கு புறம்பாக பேச அப்படி போட மாட்டாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட், தன்னுடைய அறிவை இதில் செலுத்தவில்லை, கவனம் வேற இடத்துல எங்கேயோ போயிடுச்சு. இப்ப மறதிங்கிறது கூட என்ன சொல்லுவான், ஒன்றை நினைக்க வேண்டிய நேரத்தில் மற்றொன்றை நினைப்பதுதான் மறதி. நம்ம வேற ஒன்றை நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த நேரத்துல நினைக்க வேண்டியதை நினைக்கவில்லை. அதை போல இந்த பிரச்சனையில செலுத்த வேண்டிய அறிவை சர் ஐசக் நியூட்டன் செலுத்தவில்லை. அதனால என்ன ஆயிடுச்சு, இந்த தவறு நடந்தது, நான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட். அது போல விஜய்க்கு வந்து இன்னைக்கு பார்த்தா இன்ஸ்டாகிராம்ல 1.4 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கிறான். அது கிட்டத்தட்ட 15 லட்சம், ஒரு மில்லியன்ங்கிறது 10 லட்சம், 14 லட்சம் அதை தாண்டி போயிட்டு இருக்கு, 15 லட்சம் வருது. இது கோலிவுட்ல இது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எம்ஜிஆர் எல்லா ரெக்கார்டையும் பிரேக் பண்ணி டாப் மோஸ்ட்ல இருக்கிறாரு. ஆனால் இது வந்து என்னன்னா, கடல்ல மழை பெய்யுற மாதிரி ஆயிடக்கூடாது, நிலத்துல மழை பெஞ்சாதான் அது போட்ட விதை முளைக்கும். அப்படிங்கும் போது இங்க என்ன தெரியுமா, சர் ஐசக் நியூட்டன் நான் சொன்ன மாதிரி நான் அப்ளிகேஷன் மைண்ட் அவர்கிட்ட இருக்கு, அரசியல் வந்துட்டாரே தவிர இதுன்னுட்டு. இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, கிளி ஜோசியம் பார்க்க போறோம். கிளி ஜோசியம் பார்க்கும் போது என்ன பண்றான், அப்ப சொல்றான், உடனே அவன்கிட்ட 1 ரூபா கொடுக்குறான். உடனே ஒரு தட்டு தட்டுறான், கிளி வெளியில வருது. உடனே ஒரு கார்டு எடுத்து கொடுக்குது, ஒரு நெல்லு கொடுக்குறான், சாப்பிட்டுட்டு திரும்பி உள்ள போயிடுது. அப்ப இதை பத்தி சொல்றோம் அப்படின்னா, அதுக்கு 4 அறிவு தான் அந்த கிளிக்கு. ஆனா 6 அறிவு உள்ள மனிதன் தன் எதிர்காலத்தை போய் அதுகிட்ட கேட்கிறான், கிளிகிட்ட, கூண்டு கிளிகிட்ட, இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இது நல்லா இருக்காது. ஏன்னா தன்னை விட அறிவு குறைச்சலா உள்ளவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்கிறான், எதிர்காலத்தை பத்தி அதை முடிவு பண்ண போறான்ட்டு. இப்போ இறுதியா என்ன இன்னொன்னு சொன்ன அப்படின்னா, அந்த மதியா நிதியா விதியாங்கிறதுக்கு மதி தான் வாழ்க்கையில வெற்றி தருங்கிறதுக்கு கடைசியா ஒண்ணு சொன்னேன். என்னகிட்ட ஒரு மாணவர் இருந்தார். அவர் மாணவர்னா கல்லூரியில இருந்து பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சாரு, ஸ்டேட் பேங்க் போயிட்டார் பரிசுல. அவர் பேர் அண்ணாதுரை. அவர் வந்துட்டு நம்ம வீட்டில் இடம் இருந்தது, டியூஷன்லாம் எடுத்துட்டு பேசிட்டு போவார். அவர் சன் ஆஃப் ஏ கார்பெண்டர். அவர்கிட்ட கேட்டேன். அப்புறம் ஒரு நாள் வந்து நான் ஸ்டேட் பேங்க்ல செலக்ட் ஆயிட்டேன் சார் அப்படின்னாரு. பரவாயில்லையே, கங்க்ராச்சுலேஷன். என்ன இன்டர்வியூல கேட்டாங்கன்னாரு. கடைசியா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீ இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. உடனே இவன் சொல்லியிருக்கான், நீங்க அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னா செலக்டட். அப்ப என்னன்னா, ஒரு கேஷியரா இருக்கிறோம், கேஷ் எண்ணிக்கிட்டே இருக்கான்னு வச்சுங்க, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். எவ்வளவு ரூபாய் வேணும், இல்லைன்னா கேஷ் போயிடும். ஒரு செகண்ட் விட்டாலும் நம்பர் போயிடும். அதனால என்னன்னா, செய்யற வேலையில கவனம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அவன் மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்கான், எல்லா மார்க் வந்திருந்தாலும் அந்த இன்டெலிஜென்ட் கேள்வியில வந்து நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னா, நான் செலக்ட் ஆகுறேனா இல்லையான்னு சொல்லுவால, இதுக்கு எப்படி போடுங்க நீங்க, அதெல்லாம் பேசலாம். அவன் என்ன சொல்றான், அந்த நேரத்துல அவன் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் அங்க இருக்கு. அப்பதான் இதுதான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட், வெற்றிக்கு இது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இதுதான் முக்கியம். அதனாலதான் இப்ப விஜய் அவர்களுக்கு நான் சொல்வது என்னன்னா, சித்தாந்தத்தை வரையறுக்க வேண்டும். அதுக்குள்ள ஆட்கள் அங்கு இருக்கிறார்களா என்று தெரியலை. அதற்குள்ளதை வைத்து டிஸ்கஸ் பண்ணி அக்பர் போல வழி நடத்தணும், வழி நடத்தவங்களை கேட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி 26 தேர்தல்லையே ஆட்சியை பிடிக்கலாம். அதுக்குள்ள வியோகம், அதுக்குள்ள ஆட்கள், அதுக்குள்ள உழைப்பு, இதெல்லாம் இருந்தா வர முடியும். துன்பம் வரினும் துயர் வரினும் எது வரினும் எதிர்த்து நின்று வெற்றி பெற முடியும். அலெக்சாண்டர் the great எங்க இருந்து வந்தான்? ஆயிரக்கணக்கான மைலுக்கு வந்துட்டு இங்க இருந்து போனான். அதனால உலகத்துல முடியாதது ஒண்ணும் இல்லை. இவருக்கு எல்லா சூழ்நிலையும் இருக்கு. நாளை நமதோ அன்றி நமதோ அன்றி நாளைன்னு பண்ண வேண்டாம். 26லயே ஆட்சியை பிடிக்க வேண்டும், நம்ம தான் சீஃப் மினிஸ்டர் என்று அவருடைய படையை தயார் பண்ணி களத்தில் இறங்கி அல்லும் பகலும் உழைத்தால் வர முடியும். மற்றவங்க எல்லாம் எதிர்கட்சியா வருவாங்க. எல்லாருமே வந்து என்னைய பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் அறகுறை தான். இதுல முக்கியமா பொருளாதார கொள்கை என்பது மிக மிக முக்கியம். ஏன்னா மார்க்ஸ் சொன்னதான் திரும்ப சொன்னேன், history is economics in action. அதுதான் இன்னைக்கு முக்கியமானது. அதனால இந்த சர்வதேச பொருளாதாரத்திலிருந்து தேசிய பொருளாதாரம் தெரிந்து அந்த கொள்கை பிரகடனம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நிச்சயமாக வரும் தேர்தலில் ஆட்சியை பிடிப்பதற்கு நான் வந்து என்னுடைய விருப்பத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.